வணக்கங்களே. சென்னை விமான நிலைய வாசல்ல தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருத்தர் நீண்ட பைஜாமா குர்தா போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தார். வெளிநாட்டிலலாம் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவருடைய கையில் ஒரு சூட்கேஸையும் வச்சுக்கிட்டு இருந்தார். வாசல் நின்றுக்கிட்டே விமான நிலையத்திலிருந்து வெளியே தன்னை கடந்து போகிறவர்களை பார்த்து, எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையில் வச்சிருந்த அந்த சூட்கேஸை தூக்கி தூக்கி காமிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த சூட்கேஸுடைய வெளிப்புறத்தில் அரேபியாவில் ஆடு மேய்த்தவன் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருந்துச்சு. கூடவே அவருடைய ஃபோன் நம்பரும் எழுதப்பட்டிருந்துச்சு. நான் இவரை பார்க்கும்போது ஒருவேளை இவர் மனநலம் சரியில்லாதா இருப்பாரோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் அவர்கிட்ட பேசின பிறகுதான் அவரது உயரத்தை விட அவர் மீதான மதிப்பு எனக்கு பன்மடங்கு அதிகரிச்சுது. அவர்கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சது அவருடைய பெயர் சேரனும் கடலூர் மாவட்டம் திட்டக்குடியை சேர்ந்தவரும். அன்னைக்கு தினம் அவர் வந்து சூட்கேஸோட மெரினா பீச்சுக்கு கிளம்ப ரெடியாக இருந்தார். அப்போ தான் அவர்கிட்ட நான் பேச்சு கொடுத்தேன். அவரும் தன்னை பற்றி பேச ஆரம்பித்தார். திட்டக்குடியில் மனைவி மகனுடன் வசிட்டு வராரு. தொடக்கத்தில் டெய்லர் வேலை செஞ்சுட்டு சில பேருக்கு வேலையும் கொடுத்துருக்காரு. 1994களிலேயே 1000 ரூபாய்க்கு குறைவில்லாமல் சம்பாதிச்சு வந்திருக்காரு. வெளிநாடு போவதற்கு கடன் வாங்கி ஏஜென்ட்டுக்கிட்ட 80,000 ரூபாய் கொடுத்துருக்காரு. வெளிநாட்டில் டெய்லர் வேலை தான் பார்ப்பேன்னு அந்த ஏஜென்ட்டிடமும் ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லியிருக்காரு. அவரும், என்ன தம்பி அப்படி சொல்லிட்டீங்க, அங்கே உங்களை ஆடா மேய்க்கவா அனுப்ப போகிறேன், டெய்லரிங் விசா தான் வாங்கி தருவோன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் 1995 நடந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அவர் சொன்னது இதுதான். அதாவது 4-5 மாதங்களுக்கு பிறகு வெளிநாடு போக ஏற்பாடு செய்து விட்டதாக சொல்லி கூட்டிட்டு போனாங்க தம்பி. மும்பையில் விமானம் ஏறி ரியாத்தில் இறங்கினேன். அங்கிருந்து அல்பஹா என்ற ஒரு ஊருக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்கிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காடும் மலையும் நிறைந்த ஒரு பகுதிக்கு என்னை அழைச்சிட்டு போனாங்க. அங்கே ஏராளமான டென்ட் கொட்டைகள் இருந்துச்சு. சில கட்டிடங்கள் தான் இருந்துச்சு. என்னடா இது இப்படி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வராங்களேன்னு தோணுச்சு. அதுலேயும் ஒரு கட்டிட உரிமையாளர் முன்பாக என்னை கொண்டு போய் நிறுத்தினாங்க. என்னடா இது மின்சார வசதியே இல்லாத ஒரு பகுதியாக இருக்கே, இங்கே எப்படி டெய்லரிங் வேலை நடக்கும், இங்கே நமக்கு என்ன வேலை தர போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போது என்னை கூட்டிகிட்டு போன அந்த டிரைவர்கிட்ட அங்கே இருந்த அந்த உரிமையாளர் வந்து ஏதோ அவருடைய அரபு மொழியில் அவர்கிட்ட சொன்னார். அந்த டிரைவர் வந்து எனக்கு தமிழில் மொழிபெயர்த்து சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னா, உனக்கு இங்கே ஆடு மேய்க்கிற வேலை, மாதம் 5000 ரூபாய் தான் சம்பளம், இந்த சம்பளம் கூட உனக்கு 6 மாதத்துக்கு பிறகு தான் கொடுப்பாராம் அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்டு எனக்கு அதிர்ச்சி ஆகி பூமியே பிளந்து அதுக்குள்ளே நான் விழுற மாதிரி எனக்கு தோணுச்சு தம்பி. உடனே நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு டெய்லர் வேலை செலவு போக மாதம் 10,000 ரூபா சம்பளம்னு சொல்லி தானே என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டிரைவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஆடு மேய்க்க தான் உனக்கு உன்னை 3 ஆண்டுகளாக ஒப்பந்தம் போட்டு உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு உடனே அந்த நான் இல்லை, நான் வந்து போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த முதலாளி சொன்னார், அந்த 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 நபர் சொன்னார், எங்களை மீறி நீ வெளியே போகவே முடியாது. அப்படி போனால் கூட நாங்கள் சொல்லவில்லைனாலும் கூட போலீஸார் வந்து உன்னை கைது செஞ்சுட்டு இங்கே கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டியதோடு என்னுடைய பாஸ்போர்ட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டாரு. ஒரு தரக கொட்டையை காண்பிச்சு அங்கே போய் தங்கிக்கோ அப்படின்னு சொல்லி என்னை விரட்டி விட்டுட்டாங்க. நான் இரவு முழுவதும் தூங்காமல் அங்கே உட்காந்து விழிச்சுக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தேன். அதிகாலையில் எப்படியோ என்னை அறியாமல் நான் தூங்கிட்டேன். அப்போ அந்த முதலாளி வந்து பெரம்பால என்னை அடித்து எழுப்பினார். கொஞ்சம் காஞ்சி போன ரொட்டி துண்டுகளையும் 5 லிட்டர் தண்ணி கேனையும் தந்து 60 ஆடுகளை காண்பிச்சு மேய்ச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை விரட்டி விட்டார். காலை 8 மணிக்கு கொளுத்தும் வெயிலில் ஆடுகளோடு நான் கிளம்புனேன். மாலை 7 மணிக்கு களைச்சி போய் தான் நான் திரும்பினேன். கொஞ்சம் அரிசியும் பருப்பும் தந்து சமைச்சு சாப்பிட்டுக்கோன்னு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. மறுநாள் காலையில் 5 ஜோடி வெள்ளை நிற பைஜாமா குர்தா தந்து போட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். இது போட்டுட்டு தான் ஆடு மேய்க்க போகணும்னு உத்தரவும் போட்டார். எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஷேக் மாதிரி கற்பனை செய்து கூட நான் பார்த்துக்கிட்டேன். கம்பீரமாக நடந்து ஆடு மேய்க்கவும் போனேன். அன்று மாலை வீடு திரும்பியதும் முதலாளி என்ன ஏற இறங்க பார்த்துட்டு கடுப்பானார். கோபத்துடன் உள்ளே போனவர் பெரம்புடன் வந்து என்னை விளாசினார். காரணம் புரியாமல் நான் அடி வாங்கி கொண்டேன். வலியும் தாங்க முடியல. எதுக்கு அடிச்சிங்கன்னு கேட்டேன். வெள்ளை பைஜாமல ஒட்டியிருந்த அழுக்க காண்பிச்சு ஆடு மேய்க்க அனுப்புனா ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறியான்னு, இனி அப்படி நடந்தா தொலைச்சி போடுவேன்னு சொன்னார். அப்போதான் அவர் எனக்கு ஏன் இந்த வெள்ளை நிற பைஜாமாவை தந்தாரு, அதோடைய மர்மமே எனக்கு புரிஞ்சுது. என்னை போலவே அங்கே தமிழர்கள் பலர் ஆடு மேய்க்கிறத நான் பார்த்தேன். ஒரு 6 மாதம் முடிஞ்சதுமே முதல் 5000 ரூபாயை தந்தாங்க. அது என்னுடைய சாப்பாட்டுக்கே செலவானது. அதுவும் பாதி வயிற்றுக்கு தான் சாப்பிடவும் முடிஞ்சுது. கொஞ்சம் அதிகமாக சம்பளம் தாருங்கன்னு கேட்டேன். அப்படி சொன்னதுமே போலீஸில் பிடிச்சி கொடுத்துடுன்னு என்னை மிரட்டினாங்க. என்னை போல லட்சக்கணக்கான தமிழன் இங்கே இப்படி தான் வேலை செய்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். குறிப்பாக நகர்ப்புறங்களில் வாழக்கூடிய தமிழர்கள் காரை தொடச்சிக்கிட்டும் கடைகளை பெருக்கி விட்டுட்டும் கழுவி விட்டுட்டும் சொற்பமாக தான் சம்பாதிக்கிறாங்க. யாருடைய முகத்திலும் நீங்கள் சிரிப்பையே பார்க்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களிடையே ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் இருந்தாலும் கூட யாருக்குமே யாராலும் பொருளாதார ரீதியாக உதவி செய்யவும் முடியாது. கவலையை தான் பகிர்ந்து கொள்ளவும் முடியும். 3 வருஷத்துக்கு பிறகு டிக்கெட் எடுத்துக்கொண்டு அனுப்புனாங்க. ஊருக்கு வந்ததுமே எனக்கு மனசே சரியில்லை. ஏமாந்து போயிட்டோமே என்கிற வருத்தம் தான் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. கூட்டிட்டு போய் ஆடு மேய்க்க வச்சுட்டாங்களேன்னு கோபமும் வந்துச்சு. குடிக்கவும் ஆரம்பித்தேன். ஒரு நாள் எனக்குள் தெளிவும் பிறந்தது. எதுக்கு குடிக்கணும்? நம்மளைப் போலவே பிறர் பாதிக்காமல் இருப்பதற்காக இந்த சமூக சேவையை செய்யலாம்னு எனக்கு தோணுச்சு. உடனடியாக சில மாத குடிப்பழக்கத்தையும் நான் உதறினேன். என்ன செய்யலான்னு யோசித்தேன். அப்போ தான் இந்த சூட்கேஸில் வெளிநாட்டில் ஆடு மேய்த்தவன் என எழுதி நான் இப்படி ஊர் ஊராக வலம் வந்துக்கிட்டு இருக்கேன். பலர் பார்த்து கேட்டாங்க. விஷயத்தையும் சொன்னேன். வெளிநாடு செல்வதால் ஏற்படும் விளைவுகளையும் விளக்கினேன்.
நம்ம உழைப்பை உள்ளூரிலேயே கொடுக்கலாமே என்றும் அறிவுறுத்தினேன். 1998லேயே இந்த பிரச்சாரத்தை நான் தொடங்கிட்டேன். அரேபியாவில் ஆடு மேய்த்த அதே சீருடையில் தான் என்னுடைய பிரச்சாரம் இன்றைக்கும் தொடர்கிறது. இப்போவும் மாதத்துக்கு 15 நாள் Chennai Marina beach, Koyambedu bus stand, விமான நிலையம் மற்றும் தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு விமானம் செல்லும் விமான நிலையங்களுக்கு இதே சூட்கேஸோடு போகிறேன். துண்டு நோட்டீஸும் கொடுக்குறேன். இந்த சூட்கேஸ் சமாச்சாரத்தால் குடும்பத்தில் பிரச்சனையும் ஏற்பட்டது. ஆனால் என் மனைவி தையல் தொழில் செய்து குடும்பத்தை நடத்தவும் தொடங்கிவிட்டா. இப்படி பெட்டியோட போகிறது மனதுக்கு ஆறுதலாகவும் சமூக சேவையாகவும் இருக்கிறது. என்னை அப்படியே விட்டுடுன்னு என் மனைவி கிட்ட சொல்லிட்டேன். என் கூட வர்றப்ப மட்டுமே இந்த சூட்கேஸை கொண்டு வராதீங்கன்னு சொன்னான். இப்போ அதற்கும் ஓகே. நானும் அவ்வப்போது டெய்லர் வேலையும் பார்க்குறேன். ஆரம்பத்தில் தனி மனிதனாக பிரச்சாரம் செய்து வந்த என் பின்னால் வெளிநாடு போய் நொந்து வந்தவர்களும் சமூக ஆர்வலர்களும் கணிசமாக எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. 3 ஆண்டுகளுக்கு முன்பு என்னை ஒத்த கருத்தை கொண்ட சிலரையும் இணைத்து மீட்பு அறக்கட்டளையை நான் உருவாக்கியிருக்கேன். அவரவர் சம்பாதிக்கும் பணத்திலிருந்து கொஞ்சம் போட்டு அதை நடத்திக்கிட்டும் வரோம். வெளிநாட்டில் சிக்கி தவிப்பவர்கள் குறித்த தகவல் வந்தவுடனேயே களத்தில் இறங்கிடுவோம். இதுவரை 700 பேரை நாங்கள் மீட்டிருக்கிறோம். டிசம்பர் மாதம் மலேசியாவில் இருந்த அழகப்பன், பெருமாள் என்கிற இரு தொழிலாளர்களுடைய உடலை அரசின் செலவில் இங்கு நாங்கள் கொண்டு வந்தோம். எங்கள் தொடர் முயற்சியால் அரசே இறங்கி வந்து செய்த வேலை தான் இது. நான் வெளிநாட்டுக்கு சென்று அங்கு சரியான வேலை இல்லாமல் ஆடு மேய்த்தவன். நான் பாதிக்கப்பட்டது போல யாரும் பாதிக்கப்படக்கூடாது. நம் நாட்டு இளைஞர்களின் வெளிநாடு மோகத்தால் அவர்கள் சிரமப்படுவதுடன் குடும்பத்தினரும் சிரமப்படும் நிலை உள்ளது. தன்னம்பிக்கையுடன் இங்கு உழைத்தால் முன்னேறலாம் என்பதை வலியுறுத்தி தொடர்ந்து 21 ஆண்டுகளாக விழிப்புணர்வை நான் ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கேன் தம்பி என்றார். நான் இப்போ சொல்றது ரொம்ப முக்கியம் தம்பி என பீடிக்கையோடு தொடர்ந்தார். தன் பிள்ளை நல்லா படிக்கணும்னு தான் நினைக்கிறோமே தவிர வெளிநாட்டில் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு பெற்றோர்கள் நினைக்கக்கூடாது. இதை வலுவா சொல்லுங்க சார் என்றவாறே தன்னுடைய பெட்டியுடன் கிளம்பி போனார் சேரன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.